நடிகர் நேத்ரன் செய்த மிகப்பெரிய தவறு. சீரியல் நடிகர் நேத்ரன் கடந்த வருஷம் டிசம்பர் 3ஆம் தேதி வெறும் 45 வயசுல கேன்சர் நோய் காரணமா உயிரிழந்தாரு. இவரோட மனைவி தீபாவும் ஒரு சீரியல் நடிகை தான். இந்த காதல் தம்பதிக்கு அபிநயா மற்றும் அஞ்சனான 2 மகள்களும் இருக்காங்க. இந்த நிலையில அவரோட மனைவி தீபா ஒரு இன்டர்வியூல பேசும்போது பல ஷாக்கிங் தகவல்களை ஷேர் பண்ணாங்க. அவங்க பேசும்போது, இது முழுக்க முழுக்க என்னோட கணவர் நேத்ரனோட தப்பு தான். முன்னாடியே ஸ்கேன் பண்ணி செக் பண்ணியிருந்தா எங்க கூட இருந்திருப்பாரு. ஆல்ரெடி அவருக்கு ஹார்ட்ல ப்ராப்ளம் இருந்ததால ஹோமியோபதி மருந்தெடுத்து குணமானதால பெரிய நம்பிக்கை வந்துச்சு. அதுக்கு பிறகு வயிற்று வலி வந்தபோது கேஸ் பிரச்சனைன்னு நினைச்சு 4 வருஷமா ட்ரீட்மெண்ட் எடுத்தாரு. ஒரு கட்டத்துல வயிறு வலி தாங்க முடியாம போனதால நாங்க கம்பல் பண்ணி ஸ்கேன் எடுக்க வச்சோம். அதுலதான் அவருக்கு கேன்சர் இருந்தது தெரிய வந்துச்சு. அதை தொடர்ந்து வயிற்றுல அவருக்கு ஆப்ரேஷனும் நடந்துச்சு. ஆனா தையல் பிரிஞ்சு அதுல இருந்து தண்ணி வர ஆரம்பிச்சது. கிட்னி டேமேஜ் ஆகிடுச்சுன்னு சொன்னாங்க. இதனால ஹீமோ ட்ரீட்மெண்ட்டும் பண்ண முடியாம போச்சு.